உடையார்பாளையம் அருகே மகாசக்தி காளியம்மன் ஆலயத்தில் மகாசக்தி காளியாட்டம் விழா விமர்சையாக நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அருகே இடையார்புரா குளம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகாசக்தி காளியம்மன் ஆலயத்தில் தை மாதத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் நடைபெறும் மகாசக்தி காளியாட்டம் விழா இவ்வாண்டும் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காப்பு கட்டும் நிகழ்ச்சி மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த விழா பல்வேறு பூஜைகள் மற்றும் சிறப்பு வழிபாடுகளுடன் நடைபெற்று வந்தது. அதன் முக்கிய நிகழ்வாக இன்று காளியாட்டம் சிறப்பாக நடைபெற்றது. பம்பை மேளம் முழங்க மங்கள இசையுடன் நடைபெற்ற காளியாட்டம் பக்தர்களை பரவசப்படுத்தியது. விழாவின் இறுதி நாளை முன்னிட்டு காளியம்மன் ஆலயத்திற்கு வருகை தந்தார். பின்னர் நடைபெற்ற மகா சக்தி காளியம்மன் நடனத்தை திரளான பக்தர்கள் பக்தி உணர்வுடன் கண்டு களித்தனர். தொடர்ந்து மகா சக்தி காளியம்மனுக்கு ஊஞ்சல் தாலாட்டு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டு சிறப்பு தரிசனம் செய்தனர். விழா அமைதியாகவும் சிறப்பாகவும் நிறைவுற்றது. பொதுவாக இறைவனை பார்க்க ஆலயத்துக்கு வருவது வழக்கம். ஆனால் திருவிழா பொழுது மக்களை நோக்கி இறைவன் வருவது பாக்கியம் என்பது புராணங்கள் கூறுகின்றனர்.